எங்கடி வராங்க அப்பா ஆளை காணோம்.
இப்படி பல நேரங்களில் பல சந்தர்ப்பங்களில் நமக்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இழந்து போவதற்கான காரணம், கேட்டைக்கான காரணம் அவசரம், ஒரு தெளிவான முடிவு எடுக்காத நிலை, ஒரு பதட்டம். நம்ம மேலே இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்களே, நம்ம மேலே இவங்க இவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நம்புறது. அப்படி நம்பிய பல பேர் தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னோடு நன்றாக பழகுவதை போல் நடித்து நிறைய வாங்கி ஏமாத்திருக்காங்க, நிறைய ஏமாந்திருக்கிறார்கள். வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் போராட்டம் என்பதில் தவறில்லை, ஏமாற்றம் என்பதுதான் பிரச்சனை. நாம் கஷ்டப்பட்டு நாம் சிரமப்பட்டு சம்பாரித்த காசை, சேர்த்து வச்ச காசை யாரோ ஒருவரை நம்பி கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிற போது எவ்வளவு வலி இருக்கிறது, எவ்வளவு வேதனை இருக்கிறது. அதை கடந்து வருவதற்கு நாம் எவ்வளவு போராட வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் வச்சு தான் நான் அடிக்கடி விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் எப்போதுமே கவனம், நிதானம்னு சொல்லுவேன். ஒரு பெரிய ஆசை வார்த்தை கூறுவதை நம்புவது, பெரிய லெவலில் நான் உன்னை கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறத நம்புறது, நான் உனக்கு எல்லாமே செய்கிறேன் அப்படிங்கிறத நம்புறது, இந்த நம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய சாதகத்தை செய்து விடாது. அந்த நம்பிக்கை என்பது கரெக்டாக முடிவெடுக்கணும் அப்படின்னா நம்முடைய தசா புத்திகள் மட்டும்தான் நல்லா இருக்கிற போது தான் அது சிறப்பை தரும். பொதுவாக நான் சொல்லுவேன், விருச்சிகம், கடகம், மீனம் இது மூணுமே 1க்கு 1 1 5 9 வரக்கூடிய ராசிகள். இவருடைய நட்புகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6000 பேருக்கு மேலே குழந்தை இல்லாதவங்களுக்கு நம்ம குழந்தை கிடச்சிரும்னு சொல்லி விருச்சிக ராசிக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியமே தடையாக இருந்தது.
அவங்களுக்கெல்லாம் அன்றைக்கி குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா, அந்த 5ஆம் இடம் நான் மீனுங்கிறதுனாலையோ, நான் இதை ஆய்வு பண்ணி அவங்களுக்கு சில விஷயங்கள் சொன்னதுனாலே அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் கிடச்சிருச்சோ அப்படின்னு நினச்சி கூட நான் பெருமைப்படுறது உண்டு, சந்தோஷப்படுறது உண்டு. கடவுள் நமக்கு வந்து இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. இவங்களோட பழகுவதற்கு, இவங்களோட பேசுறதுக்கு, இவங்ககிட்ட சில விஷயத்தை நம்ம சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு நினச்சி கூட நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். பொதுவாக இப்போ நான் சொல்கிறேன், விருச்சிக ராசியில் நீங்கள் யார் பிறந்திருந்தாலும் சரி, நிறைய சொத்து வச்சுருக்கீங்க, காசு வச்சுருக்கீங்க, பணம் வச்சுருக்கீங்க, பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவங்களை கைவிட்டுறாதீங்க. இல்லை உங்கள் வீட்டில் விருச்சிக ராசியில் குழந்தைகள் பிறந்திருக்காங்கன்னாலும் அவர்கள் தடுமாற்றம் அடைகிற போதெல்லாம் உங்களுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும். அவர்களை தூக்கி விடுங்கள், உதவி செய்யுங்க. பொதுவாக இந்த கால புருஷனுக்கு 8ஆம் இடம் என்பது தான் இந்த விருச்சிகம். இவங்க வீட்டில் கண்டிப்பாக குலதெய்வம் உண்டு. பூர்வ புண்ணிய குலதெய்வம் குலசாமிங்கிறதும் அவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு ஐயனார் சாமி, ஒரு பெருமாள் சாமி, ஒரு கருப்பணசாமி, ஒரு பெண் தெய்வம், இந்த மாதிரி தான் வரும். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு அருமையான தெய்வங்கள் உண்டு, சூப்பரான தெய்வம் இருக்கும். இவங்க பூர்வீகத்தில் 9ஆம் இடத்து அதிபதியாக பாக்கியஸ்தானமாக சந்திரன் வர்றதுனால தாய்வழி கர்மா உண்டு. தாய்வழி கர்மா உண்டுன்னா எப்படின்னா, இவங்க விருச்சிக ராசியினுடைய அப்பா வழிகள்லையோ அம்மா வழிகள்லையோ 2 தாரங்கள் உண்டு. அப்பா வழி தாத்தா.